Good morning students. இன்னைக்கு நம்ம வந்துட்டு இயல் இரண்டோட இரண்டாவது செய்யுள் பார்க்க போகிறோம். சரியா? அழியா செல்வம். நமக்கு எது அழியாத செல்வம்? நம்மகிட்ட இருக்கக்கூடிய எல்லா செல்வங்களையும் நம்ம கொடுக்க கொடுக்க வந்து குறையும். ஆனால் நம்ம கிட்ட அழியாத செல்வம் என்ன அப்படின்னா நம்ம கற்ற கல்வி மட்டும்தான். அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நுழையும் முன்ன என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு பல்வகையான செல்வங்களை சேர்த்து வைக்கின்றனர். அவற்றுள் சில செல்வங்கள் களவு போகவோ, களவுனா என்ன? திருடு போகவோ அழியவோ கூடும். ஆகையால் பெற்றோர் தன் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வங்களுள் சிறந்ததும் அழியாததும் ஆகிய செல்வத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சரியாமா? இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு மனப்பாட செய்யும். சரி, இதோட ஆசிரியர் நூல்வெளி என்னன்னு பார்க்கலாம். இது வந்து நாலடியார் சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்ட நூலாகும். இந்நூல் 17 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. 17 கீழ்கணக்குனா என்ன? 10 பாட்டும் 8 தொகையும் சேர்ந்ததான் 18 நூல்கள். 17 10 கூட்டல் எண் என்ன 8. சரியா? இந்நூல் இது 400 வெண்பாக்களால் ஆனது. இந்நூலை நாலடி 400 என்றும் வேளாண் வேதம் என்றும் அழைப்பர். நாலடியார் என்ற நூலை வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் யாவை? நாலடி 400, வேளாண் வேதம். திருக்குறள் போன்றே அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பால் பகுப்பு கொண்டது. இந்நூல் திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படுவதை நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி. நம்ம பழமொழி கூட கேட்டிருக்கோம். நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி, ஆளும் வேலும் பல்லுக்குறுதி. அதாவது ஆளும் வேலும், ஆலமரம் வேல், அந்த இது இருக்குல்ல வேப்ப மரம், இது ரெண்டும் வந்து பல்லுக்கு நம்ம அந்த குச்சியில் பல்லு வளர்க்கணும் அப்படின்னா நம்ம பல்லு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அது போல் நாலும் இரண்டும், நாலும் அப்படின்னா 4 அடிகளை உடைய நாலடியார் அந்த செய்யுளும், இரண்டும் 2 அடிகளை, அதாவது 1.75 அடின்னு சொல்லுவோம், 2 அடிகளை உடைய திருக்குறளும் சொல்லுக்கு உறுதி, அதாவது கேட்பதற்கு பேசுவதற்கு நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பாடல் போலாமா? வைப்புலி கோட்படா வாய் தீர் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செறின்வவ்வார் எச்சம் என ஒருவன் மக்கட்கு செய்வன விச்சை மற்று அல்ல பிற. வைப்புலி பொருட்கள் சேமித்து வைக்கக்கூடிய இடம், கோட்படா, கோட்படா அப்படின்னா ஒருவரால் கொள்ளை கொள்ள முடியாது.
வாய்த்து ஈர், நம்ம வாயால அதாவது சொல்லக்கூடியது இது கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர். கேடில்லை, கேடில்லை அப்படின்னா எப்பயுமே வந்து அது குறையாது. வாய்த்து ஈர், நம்ம வாயால சொல்ல சொல்ல நம்ம கிட்ட இருக்க செல்வமானது, கல்வி செல்வமானது என்ன ஆகும்? மேலும் மேலும் வளருமே தவிர, அதான் நம்ம சின்ன வகுப்புலேயே சொல்லுவோம், நாம் கற்ற கல்வியை பிறருக்கு கூறும்போது நம்மிடம் இருக்கக்கூடிய அறிவு மேன்மேலும் வளரும். நம்ம சின்ன வகுப்புல எல்லாம் மிஸ்ஸு சொல்லி கொடுத்துருப்பாங்க, உனக்கு தெரியாத ஒரு விஷயத்த, சாரி உனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த மற்றவங்களுக்கு தெரியாதவங்களுக்கு சொல்லி கொடுக்கும்போது உன்னுடைய அறிவு இன்னும் என்ன ஆகும்? வளரத்தான் செய்யும். ஐயோ அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டா நமக்கு தெரிஞ்சது அவங்களுக்கு தெரிஞ்சிருமே அப்படின்னு நினைக்கக்கூடாது. நமக்கு புதுசு புதுசாக கிடைக்கும், அறிவு வந்து வளரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாய்ப்புலி கோட்படா, நம்ம பொருள் சேமித்து வைக்கக்கூடிய இடம் இங்க என்ன சொல்லியிருக்காங்க? நம்மளுடைய அறிவு சொல்லியிருக்காங்க. ஒருவரால் கொல்லப்படாது. எப்போதுமே நம்மகிட்ட இருந்து மற்றவங்களால கவரக்கூடியாத செல்வம் என்னன்னா நம்மளுடைய அறிவு தான். வாய்த்து ஈயீர், அதாவது நம்ம வாயால மற்றவங்களுக்கு சொல்லி தரும்போது கேடு இல்லை, அது எப்பயுமே நம்மளுக்கு வந்து குறையாது. மிக்க சிறப்பின் அரசர் செறின் வவ்வார், மிகுந்த சிறப்பை உடைய அரசலாலும் செறின் வவ்வார், அவங்களால கூட நம்மளுடைய அறிவை வந்து கைப்பற்ற முடியாது. எச்சம் என ஒருவன் மக்கட்கு செய்வன, என்னுடைய குழந்தைக்கு, எனக்கு பின்னாடி என்னுடைய சந்ததிக்கு அப்படின்னு சொல்லிட்டு மிச்சம் வைக்கிற பொருளானது எச்சம் என ஒருவன் மக்கட்கு செய்வன. எச்சம் அப்படின்னா தன்னுடைய குழந்தைகளுக்கு மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கக்கூடிய எந்த பொருளும் நிலையானது கிடையாது. விச்சை மற்ற அல்ல பிற, கல்வியை தவிர வேற எந்த செல்வமும் அவங்களுக்கு வந்து கடைசி வரைக்கும் கூட வருமா அப்படின்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா கொடுத்துருக்காங்க பாருங்க. வைப்புலி கோட்படா வாய்த்து ஈர் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செறின் வவ்வார் எச்சம் என ஒருவன் மக்கட்கு செய்வன விச்சை மற்ற அல்ல பிற. ஆசிரியர் யாரு? சமண முனிவர். கீழே பொருள் கொடுத்துருக்காங்களா? வைப்புலினா என்னன்னு சொன்னேன், பொருள் சேமித்து வைக்கக்கூடிய இடம். கோட்படானா ஒருவரால கவரப்படாது, கொல்லப்படாதது. வாய்த்து ஈயில், நம்ம வாயை திறந்து சொல்லக்கூடிய அறிவானது. விச்சை அப்படின்னா கல்வி. கீழே கொடுத்துருக்காங்க பொருள் பாருங்க. கல்வியை பொருள் போல வைத்திருப்பினும் அது பிறரால் கொல்லப்படாது. ஒருவருக்கு வாய்க்கும்படி கொடுத்தாலும் குறைவுபடாது. நான் சொன்னேன்னா நம்ம ஒருத்தவங்களுக்கு சொல்ல சொல்ல அது என்னைக்குமே நம்மகிட்ட இருந்து குறையாது, மேலும் மேலும் வளரத்தான் செய்யும். ஆதலால் ஒருவர் தம் குழந்தைக்கு சேர்த்து, அதாவது மிக்க சிறப்பினை உடைய அரசாலும் கவர முடியாது. அரசன் யாரு? அரசன் தான் எல்லாத்துக்கும் ஒரு நாட்டுல இருக்கிறான்னா அந்த அரசனுக்கு எல்லாரும் கீழ்ப்படிந்து இருப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அரசனால கூட நம்மகிட்ட இருக்க கல்வியை வந்து கவர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆதலால் ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் கல்வியே ஆகும், மற்ற எதுவுமே செல்வமாக ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ புக் பேக் பார்க்கலாமா? பேஜ் நம்பர் 30ல பாருங்க. ஒருவர் தன் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் கல்வி. கல்வியை போல் கேடில்லாத செல்வம் வேறில்லை. சரியா? வாய் தீயின் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வாய் கூட்டல் தீயின். அடுத்து கேடில்லை, கேடு கூட்டல் இல்லை. எவன் ஒருவன் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எவன் ஒருவன். கல்வி செல்வத்தின் இயல்புகளாக நாலடியார் கூறும் செய்திகளை எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. அதில் பேஜ் நம்பர் 29ல பாருங்க. கல்வியை பொருள் போல வைத்திருப்பினும் அது பிறரால் கொல்லப்படாது, ஒருவருக்கு வாய்க்கும்படி கொடுத்தாலும் குறைவுபடாது, மிக்க சிறப்பினை உடைய அரசாலும் கவர முடியாது. இது வரைக்கும் உங்களுக்கு என்னது? ஃபர்ஸ்ட் குருவினா. கல்வி செல்வம் குறித்து நாலடியார் கூறும் கருத்துக்களை எழுதுக. கல்வி செல்வம் குறித்து இது என்ன பண்ணும்? நீங்க மேலிருந்து கல்வியை பொருள் போல வைத்திருக்கணும். ஆல்ரெடி குருவினா எழுதுனீங்கல்ல, அதுல இருந்து கீழே வரைக்கும் எழுதணும். தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் கல்வியாகும், மற்றவை செல்வம் ஆகாது என்று நாலடியார் கூறுகிறார். கல்வி செல்வம் குறித்து நாலடியார் கூறுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கணும். சரியா? அடுத்தது உங்களுடைய இதில் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், இது எல்லாமே புக் பேக்கில் மார்க் பண்ணியிருக்கணும். உங்களுக்கு மிஸ் ஃபோட்டோ காப்பீஸ் அனுப்பிச்சி விட்றேன். கொஸ்டின் ஆன்சரை ஃபேர் நோட்டில் காப்பி பண்ணியிருக்கணும். ஓகேவா? நீங்கள் புக்கில் மார்க் பண்ணக்கூடாது, ஃபேர் நோட்டில் எடுத்து எழுதணும். அடுத்து இலக்கணம் போகலாமா? இலக்கணம் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 32, அறுவகை பெயர்கள். இப்போ பெயர்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பெயர்கள் இருக்கு. சரியா? அறுவகை பெயர்கள். இப்போ மனிதர்களுடைய பெயர். இப்போ காலையில், மதியம், மாலை அப்படின்னு சொல்கிறோம், அதுக்கும் ஒரு பெயர் இருக்கு. சரியா? அடுத்து ஐயோ எவ்வளவு சிகப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கோமா, பச்சை பசேர்னு புல்வயல் அப்படின்னு சொல்கிறோமா, அப்போ அந்த பண்புக்கு ஒரு பெயர் இருக்குது. சரியா? இப்போ ஒரு மரம், அது ஒரு பெயர். அந்த மரத்தோட கிளை, வேறு, இலை, பூ, கனி, இதுக்கெல்லாம் ஒரு பெயர் இருக்குது. சரியா? இப்போ படிக்கிறேன், நடக்கிறேன் அப்படின்னா அதுக்கும் ஒரு பெயர் இருக்குது. ஸோ இந்த பெயர் சொல் எத்தனை வகைப்படும்னா 6 வகைப்படும். சரியா? பெயர் சொல் எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். இப்போ பொருட்பெயர். பொருட்பெயர்னா இப்போ உங்களுக்கு ஒவ்வொன்றுக்கும் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. ரொம்ப எளிமையாக தான் இருக்குது. நீங்கள் கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். பொருட்பெயர் ஒரு பொருளை குறிக்கும் பெயர் பொருட்பெயர். Very simple. ஒரு பொருளை குறிக்கக்கூடிய பெயர், அது எதுவாக வேணாலும் இருக்கட்டும், உயிர் உள்ளதாக இருக்கட்டும், உயிரற்றதாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், ஆனால் அது ஒரு பொருளாக இருக்கணும். அந்த பொருளை குறிக்கிறது பொருட்பெயர். இப்போ மரம் பொருட்பெயரில் வரும். மைதிலி ஒரு பொருள், ஒரு ஆள். சரியா? அந்த பொருட்பெயரில் வருது. பூக்கள் பொருட்பெயர். சரி, அடுத்தது பாருங்க.
இடப்பெயர் பார்த்தோமா? ஒரு இடத்தின் பெயரை குறிப்பது. இப்போ பள்ளிக்கூடம் சொல்கிறோமா, அது ஒரு இடம். சரியா? பேருந்து நிலையம் சொல்கிறோமா, அது ஒரு இடம். அலுவலகம் இடம், திருச்சி இடம், மதுரை இடம், இது எல்லாமே இடப்பெயர். அடுத்து காலப்பெயர். காலத்தை குறிக்கக்கூடிய பெயர் காலப்பெயர். ரொம்ப எளிமையாக இருக்குது, நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். காலம் மதியம், மாலை, இரவு, நேற்று, தை, மார்கழி, ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், இந்த மாதிரி காலங்களை சொல்லக்கூடியது காலப்பெயர். சினைப்பெயர் ஓர் உறுப்பின் பெயரை குறிப்பது சினைப்பெயர். இப்போ நம்ம உடல்ன்றது ஒரு என்னது? ஒரு பொருள், ஒரு பொருள். இதில் சில கிளைகள் இருக்கு. கண், காது, மூக்கு, இதெல்லாம் வந்து என்னது? ஒரு அங்கம் சொல்லலாம், ஒரு பகுதி. அதை குறிக்கிறது தான் சினைப்பெயர். கண், காது, மூக்கு, வாய், பாதம். அதே மாதிரி ஒரு மரத்தில் கிளை எடுத்துக்கிறோம், பூ எடுத்துக்கிறோம், அதெல்லாம் வந்து என்னதாயிரும்? சினைப்பெயரில் வரும். பண்பு பெயர். பண்பு பெயர் பாருங்க, ஒன்றன் வடிவத்தையோ நிறத்தையோ குணத்தையோ. வட்ட நிலா, அது என்னதுல வருது? அதோட வட்டம் தன்மையை குறிக்குது. சரியா? வடிவத்தை. நிறம் பச்சை பசேல் என்று அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அது நிறம். குணம், குணம் எதை சொல்லலாம்? பண்பான மாணவன், குணத்தை சொல்கிறோம். இந்த மாதிரி வடிவத்தையோ நிறத்தையோ குணத்தையோ குறிக்கக்கூடிய சொல் எது? பண்பு பெயர் ஆகும். தொழிற்பெயர், தொழிலை குறிக்கும் பெயர் தொழிற்பெயர். ஒரு செயலை குறிக்கிறது தொழிற்பெயர். நடத்தல், பாடுதல், ஆடுதல், குதித்தல், எழுதுதல், பறத்தல், இந்த மாதிரி எல்லாமே வந்து மேய்கிறது. சரி, ஆடு மேயுதுன்னு சொல்கிறோமா, இந்த மாதிரி தொழில், ஏதோ ஒரு செயலை செய்யக்கூடியது தொழிற்பெயரில் வரும். சரியா? ரொம்ப எளிமையானது. பெயர் சொல் எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். அடுத்தது பொருட்பெயர்னா என்ன, இடப்பெயர்னா என்ன, காலப்பெயர்னா என்ன, சினைப்பெயர்னா என்ன, பண்பு பெயர், தொழிற்பெயர், இது எல்லாமே நம்ம சான்றுகளோட பார்த்துட்டோம். அடுத்தது உங்களுக்கு புக் பேக் எக்ஸசைஸ் கொடுத்துருக்காங்க பேஜ் நம்பர் 31. இதில் ரெட் கலரில் இருக்குல்ல, இதெல்லாம் என்ன அப்படின்னு எழுத சொல்லியிருக்காங்க. இப்போ கலா பொருட்பெயர், பள்ளி இடப்பெயர், இரவில் காலத்தை குறிக்குது, ஸோ காலப்பெயர். இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும், நீங்களே முயற்சி செய்யலாம். மிஸ் உங்களுக்கு ஃபோட்டோஸ் அனுப்பிச்சுட்றேன், நீங்களுமே முயற்சி செஞ்சு நீங்களே இது பண்ணலாம். ஓகேவா? அடுத்து பொருட்பெயர் என்பது ஒரு பொருளை குறிப்பதாகும். இடப்பெயர் என்பது ஒரு இடத்தின் பெயரை குறிப்பதாகும். இதில் மிஸ்ஸு பாருங்க, ஒரு பொருளின் பெயரைன்றதுக்கு மட்டும் ஒருன்னு யூஸ் பண்ணியிருக்கேன். ஓர் இடத்தின், இந்த இடத்துல ஏன் ஒரு இடத்தின் போடலாம்ல? ஏன்னா உயிரெழுத்து வரும்போது ஒருன்னு போடக்கூடாது, ஓர் அப்படின்னு தான் போடணும். சரியா? நீங்கள் பெரிய வகுப்புகளில் இன்னும் படிப்பீங்க, ஆனால் இதை நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஓர் இடத்தின், ஓர் உறுப்பின், ஓர்னு ஞாபகம் வச்சுக்கணும். மற்ற எல்லாத்துக்குமே ஒரு தான் பயன்படுத்தணும். சரியா? அடுத்தது பக்க எண் 32. இதில் மிஸ் உங்களுக்கு எல்லாமே முடிச்சிருக்கிறேன். வட்டமான நிலவு எதில் வரும்? பண்பு பேரில் வரும். இது எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்கல்ல, இதை வந்து நம்ம என்ன பண்ணணும், எது என்னென்ன பெயர்னு சொல்லி எழுதணும். அது மிஸ் உங்களுக்கு எளிமையாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறேன். கீழே இருக்கிறத நீங்கள் தான் எழுதணும். இது வரைக்கும் மிஸ் பண்ணேன், இப்போ நீங்கள் எழுதணும். ஆசிரியர் பாடம் நடத்தினார். இப்போ ஆசிரியர்ன்றது என்ன பெயர்? காற்று வேகமாக வீசியது, கிளை ஒடிந்து விழுந்தது, ஓடியது. இதெல்லாமே நீங்கள் திங்க் பண்ணி எழுதணும். ஓகேவா? அடுத்து அறுவகை பெயர்கள் யாவை? பக்க எண் 30ல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டயக்ராம் இருக்குதா? உங்கள் ஃபேர் நோட்டில் அறுவகை பெயர்கள் ஹெட்டிங் போட்டு அந்த டயக்ராமை நீங்கள் ரைட் பண்ணிக்கணும். ஓகேவா? இதில் ஜஸ்ட்டு நீங்கள் அதில் இருக்கிறதை எழுதணும். டயக்ராம் போட்டு முடிச்சுட்டு அதை ஒன் பை ஒன்னாக இதில் எழுதணும். சரியா? காலப்பெயர்கள் நான்கனை எழுதுக. மிஸ் வந்து உங்களுக்கு எழுதியிருக்கேன். நீங்களும் திங்க் பண்ணி ஓனாக எழுதிக்கலாம். 4 தான் எழுதணும்னு அவசியம் இல்லை, நீங்களுமே எழுதிக்கலாம். சினைப்பெயர் விரல், கிளை, இலை, வாய் இதெல்லாம் எழுதியிருக்கேன். இடப்பெயர் அதே மாதிரி தான், மதுரை, கோவில், பேருந்து நிலையம், அலுவலகம். இந்த மாதிரி நீங்களும் திங்க் பண்ணி நீங்களும் ஓனாக எழுதலாம். சரியா? ஃபேர் நோட்டில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் காப்பி பண்ணியிருக்கணும், ரிமைனிங் புக்கில் எழுதியிருக்கணும். நீங்கள் திங்க் பண்ணி புதுசாக வேர்டு எழுதுனாலும் எழுதலாம். பக்கம் எண் 32ல் உங்களுக்கு ஆக்டிவிட்டி. ஓகேவா? இன்றைக்கி பெயர் சொல் பார்த்துருக்கோம். அது போக பேஜ் நம்பர் 30 புக் பேக் பார்த்துருக்கோம், மனப்பாட செய்யுள் பார்த்துருக்கோம். ஸோ மனப்பாட செய்யுள நீங்கள் என்ன பண்ணிடணும், ஃபேர் நோட்டில் இயல் 2 அப்படின்னு போட்டு அழியா செல்வம்னு போட்டு மனப்பாட செய்யுள் எழுதிட்டு தான் கொஸ்டின் ஆன்சர் எழுதணும். ஓகேவா? Thank you students.